இவர்களுக்கு நல்ல சிவஞானம் உண்டாகும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
சிவபுண்ணிய செல்வர் சிவ திரு இளங்கோ பாண்டியன் மெஸ் உரிமையாளர் சிவ திரு சுரேஷ் பாபு, ஜெயந்தி சுரேஷ் பாபு, சிவ திரு ராம் சர்வேஷ் சுரேஷ் பாபு, பரத் கிருஷ்ணா சுரேஷ் பாபு, சிவ திரு டிடிஆர் நமச்சிவாய கேட்டரிங், திரு ராதாகிருஷ்ணன், திருமதி சந்தானலட்சுமி, மாஸ்டர் சாய் சைதன்யா, சிவ லட்சுமி மித்ரா, EO executive officer Thiru Kumarakottam, Siva Siva Parvathi, Siva Jayanthi, Siva Padmapriya மற்றும் ஆலய ஊழியர்கள் அவர் சிவ சிறு சந்தானம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார், உறவினர், நண்பர்கள் ஆகியோர்களுக்கும் நோயற்ற வாழ்வும் சகல செல்வங்களும் தேக ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் குரு லிங்க சங்கம பக்தியும் சிவபெரும் மென்மேலும் பெற்று வாழ அருள் புரிவீராக.
அரகர அரகர.
திரு குமரகோட்ட சுப்பிரமணிய சுவாமி திருவருள் நமது உபயதாரருக்கும் உபயதாரரை சார்ந்தவர்களுக்கும் கிடைக்க வேண்டும்.
அரகர அரகர.
மண்ணில் நல்லவன்.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வையகம் எண்ணில் நல்ல கதிக்கு
யாதுமோர் குறைவில்லை கண்ணில் நல்லதொரு கண்மலர் வளநகர் பெண்ணில் நல்லாரொரு பெருந்தகை இருந்ததே.
பேராயிரம்
பேராயிரம் பரவி வானோரே பெருமானை என்றும்
பிரிவில்லாத
தீரா நோய்கள் திருவிரங்கள் தீயழ செஞ்சிலை ஓர் ஆணை புள்ளிருக்கு செல்வ நெடுமாறன் அதில் பிரம்ம புறத்துறையும் காவலனை முன்னடைந்தான் சம்பந்தன் மொழிபத்தும் இவை வல்லார் பொன்னடைந்தார் போகங்கள் பல அடைந்தார் புண்ணியர் இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்பு.
சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து. கதிதரும் ஒரு நாளும் தளரறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் எல்லோருமே.
மனது துயராற்றில் உழல இசைப்பயில்
பழனிமலை அசுரத்திலை மாட்டி
அமரர் சிறை மீட்ட பெருமா
இசைமயில் தடா
அச்சரமதாலே.
இகபர சௌபாக்கியம் அருள்வாய்.
இருங்கம்மா,
சாப்பிடு.
வெற்றிவேல் முருகனுக்கு, முருகட்டு முருகனுக்கு.
வாழ்க வாழ்க வளமுடன், வாழ்க
எல்லாரும் சாப்பிடுங்க.
இகபர சௌபாக்கியம்
வளர்க உங்களுடைய இறை தொண்டு.
வாங்கம்மா, எல்லாம் வாங்கிக்கோங்க.
பாத்திரங்கள்லாம் எங்க?
சாமி பிரசாதம் வாங்கிக்கோங்க.
சாப்பிட்டா
நல்ல
இந்த தம்பி நமக்கு அடுத்த கல்யாண சாப்பாடு போடணும்னு முதல்ல ஒரு விபூதி வாங்கி
எல்லாருக்கும் ஒரு அடியார் பெருமாளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
எங்களுக்கு எங்க கல்யாண சாப்பாடு போடுறோம்.
இந்த சிவனடியாருக்கு விரைவில் திருமணம் கூட வேண்டும் என்று திரு சந்தானம் அவர்கள் வேண்டுகோள் வைக்கிறார்.
சிவனடியாருக்கெல்லாம் போட்டுப்பா. பாருப்பா, 3 மாட்டுக்குள்ள ஓகே.
அது சுப்பிரமணிய சுவாமியுடைய திருவுருள் விரைவில் நடைபெற வேண்டும்.
நீங்க சாப்பிட்டுட்டு முதல்ல இது தீர்த்துக்கலாம்.
அரகர அரகர.
ஏக்கா வாங்கம்மா, எங்க பார்வதி எங்க
காலையில இருந்து சாப்பிட மாட்டோம்.
போயிட்டாங்களா வீட்டுக்கு?
போய் சென்னை வீட்டுக்கு.
திருச்சிற்றம்பலம்.
அவங்களுக்காக வாழ்க்கை ஆச்சு.